அக்னீஸ்வரன், நான்கு பேர் பேசியதையும் கேட்டீர்கள். தமிழ்நாட்டு தொடங்கி அதாவது கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை தேர்தல் பரப்புரை சொன்ன செய்தி என்ன? நீங்க என்ன பாத்தீங்க அதுல?
இப்போ ஏற்கனவே நாலு பேரும் அரசியல் ஞானம் அதிகம் இருந்தவங்க, நிறைய நடந்ததெல்லாம் சொல்லிட்டாங்க. ஆனால் நாம நான் எதிர்பார்த்தது பத்தாண்டு காலம் தமிழ்நா இந்திய நாட்டினுடைய பிரதமராக இருந்த திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த தாலி அதை பற்றி கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு நான் நான் எதிர்பார்த்தேன். ரெண்டு எருமை மாடுகள் இருந்திருந்தால் ஒரு ஒரு மாட்டை இது பண்ணிடுவாங்க அப்படின்றது, அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு நான் பார்த்தேன். ரெண்டாவது, பாகிஸ்தானில் இருந்து தான் இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய பிரதமர் திரு ராகுல் காந்தி அவர்களை பிரதமராக ஆக்குறதுக்கு துடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. காரணம் அது ஏன் அப்படின்னா, அமித்ஷா இவர் வந்து நம்ம அம்பானி அதானி அவங்களெல்லாம் வந்து இப்போ கேள்வி கேட்க மாட்டேங்கிறாரு திரு ராகுல் காந்தி அப்படின்னு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ நம்மளுடைய அண்டை நாடான பாகிஸ்தான் வந்து இந்தியாவில் பிரதமராக தேர்ந்தெடுக்கக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு இந்தியா அப்படி ஆகவே இல்லை, அப்படி ஒருபோதும் ஆகாது அப்படின்றத மட்டும் சொல்லிட்டு, இப்ப நான் நான் பார்த்த பார்வை அப்படின்னா, இந்திய நாட்டினுடைய பொருளாதார நிபுணர், அதாவது இதெல்லாம் நடந்தது நாம எதிர்பார்க்கல, ஆனா இது நடந்திருக்குது அப்படின்றது எனக்குள்ள ஏற்பட்ட ஒரு அரசியல் முதிர்ச்சியை இவர்கள் காட்டியிருக்கிறாங்களான்னு பார்க்கிறேன். ஒண்ணு. இன்னொன்னு, இந்து துறவி ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய சீடர் விவேகானந்தர் அவர்கள் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழுல சிக்காகோல வந்து உரையாற்றியது மட்டுமில்ல, உலக நாடுகளெல்லாம் இந்துக்களுக்கான ஒரு அதிர்வலையை, இயற்கையினுடைய தத்துவம் இதுதான் உலக இந்துக்கள் பூமி அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அவர் இந்து துறவி. ஆனால் இந்த தேர்தல் நடத்தை விதிமுறை இருக்கிற போது இந்திய நாட்டில் எத்தனையோ பிரதமர்கள் இருந்திருக்கிறாங்க, அவங்க போய் ஆரம்பிச்சு வச்சிருக்கிறாங்களே ஒழிய அந்த இடத்தில் எந்த பிரதமரும் தியானத்தில் அமரவில்லை. அவர்கள் இந்து துறவி விவேகானந்தர், அந்த துறவி அமர்ந்த இடத்தில் ஒரு அரசியலில் அதிகார குவியல் இருக்கக்கூடியது பிரதமர் பதவி, அவர் போய் அங்கு இருப்பது அது வந்து ஏற்புடையதா? இது உண்மையான இந்துக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? இது இந்த நேரத்தில் தேவையா அப்படின்றத மட்டும் வச்சுட்டு, இது கூட நம்மளுடைய எல்லாரும் எனக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாலும் கூட, விவேகானந்தர் அமர்ந்த அந்த பாதை, அந்த பாறையில் அதுல என்ன நூறு சதவீதம் அதான உண்மை.
வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு காரணம் இருக்கும்ல, நீங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்வார்களா அப்படின்னா எந்த இந்துக்கள் ஐயா நீங்க வந்து அந்த இடத்துல போய் உட்காருங்க, இந்த தேர்தல் பரப்புரையை முடிஞ்சதுக்கு பிறகு நீங்கள் ஓய்வெடுப்பதற்கு குழு மணாலிக்கு தான் அடல் பிகாரி வாஜ்பாய் போனாங்க. ஆனால் நீங்கள் வந்து நீங்க விவேகானந்தர் பாறையில் எந்த இடத்தில் விவேகானந்தர் அமர்ந்தாரோ அங்கு உட்காருங்கன்னு யார் கேட்டால்? யாருமே கேட்கவில்லை. இதுதான் இவர்களுடைய இந்துக்களை பாதுகாக்கக்கூடிய, இந்துக்களை மதிக்கக்கூடிய தாத்பரியம் அப்படின்னு நான் பார்க்கிறேன்.
எதையோ பேசிட்டு இருக்காரு அவரு.
அது இருக்கட்டும், அது அவர்களுடைய விருப்பம், கடமைன்றாங்க. ஒரு ஒரு ஊடகத்துக்கு வியாபாரம்ன்றீங்கல்ல, ஒரு ஊடகம் வியாபாரம் செய்துன்றீங்கல்ல, அப்படி என்றால் இந்த தேர்தல் நேரத்துல இந்திய நாட்டினுடைய பிரதமரும் ஏன் அங்கு போகிறார்? அது என்ன அப்போ? அப்போ இதையெல்லாம் தேர்தல் ஆணையம் பார்த்து கொண்டே இருக்கிறது. இருக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இப்ப அடுத்து கேட்கிறது, பொருளாதார ரீதியாக இந்த பத்து வருஷத்துல நாம நிறைய
சுகிதா, நீங்க ஃபைவ் இயர்ஸ் ஒன் ஆகிட்டீங்க.
இருங்க இருங்க, அவர் பேசிட்டு அவரே ஐம்பது நிமிஷம் ஐம்பத்தஞ்சு நிமிஷம் கழிச்சு பேசுறாரு.
புரியுதா?
ம்,
நான் ஃபோர் is to ஒன்னு சொன்னேன், ஃபைவ் is to one ஆயிடுச்சு.
அது எப்படி சார் ஃபைவ் is to ஒன்னும்பீங்க? ஏன் சார் அவர் இப்படி சொல்றீங்க?
உங்களை உங்களை சேர்த்து
சொல்லட்டும் சார்.
உங்களை சேர்த்து
அப்ப என்னையா சார் சேர்க்குறீங்க? சொல்லுங்க. ம், வாங்க, அது அவர் நேரம், அவர் நேரத்தை அவர் கொடுத்துருவோம். ம், சொல்லுங்க சார். அதாவது இப்ப நீங்க சொல்றது பிரதமருடைய தியானத்தை வைத்து சொல்றீங்க. ஒட்டுமொத்த பரப்புரையில அவர் வளர்ச்சியை குறித்தோ சாதனைகள் குறித்தோ பேசவே இல்லைன்றீங்களா?
இப்ப
இல்ல தமிழ்நாட்டு தேர்தல் நமக்கு வந்து கையில உள்ள மையே போயிடுச்சு சார், இன்னும் ரிசல்ட் வரல சார், எனக்கெல்லாம் போயிடுச்சு சார்.
எஸ்
ஆனா ரிசல்ட்டுக்காக காத்திருக்கிறோமே, நான் இங்க என்ன எதிர்பார்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லுங்க.
அதாவது அதாவது இங்க நாம எது எது வளர்ச்சி அப்படின்னு பார்க்கிற போது மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம். நாங்க இந்த பத்தாண்டு காலத்தில் நீங்க சொல்றீங்கல்ல அடல் பிஹாரி வாஜ்பாய் ஒரு பொன்னான பிரதமர், அதை இன்னைக்கு மட்டுமல்ல இந்தியா அரசியலமைப்பு சட்டம் இருக்க வரைக்கும் அது ஏத்துக்கிறோம். காரணம், தங்க நாற்கர சாலை கொண்டு வந்தார் இருபத்தெட்டாயிரம் கோடி. இன்னைக்கும் கன்னியாகுமரி காஷ்மீருடைய சாலைகள் பேசுகிறது அவருடைய பேரை. அதனால அந்த செயல்களின் அடிப்படையில் இப்ப உடனே இப்ப நான் சொல்றேன் பாருங்களேன், இப்ப எல்லா விஷயமும் தாலுகா ஆபீஸ்க்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. கணினி வழியில் நீங்க எல்லாத்தையும் மாத்தலாம், அதை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் அது பாராட்டுதற்குரியது. தாலுகா ஆபீஸ்ல போனா முப்பது ரூபாயில முடிய வேண்டியது இன்னைக்கு முன்னூறு ரூபாயில முடியுது. அந்த ஒழுங்கு பொருளாதார வரைமுறையை ஏற்படுத்தியிருக்கலாம் மத்திய அரசு. இது என்னுடைய எதிர்பார்ப்பு. இன்னொரு விஷயம், அரவிந்த் சுப்பிரமணியன் அவங்க தான் பெரிய பொருளாதார நிபுணர், பிரதமருடைய பொருளாதார ஆலோசகர். அவர் என்ன சொல்றாங்கன்னா, இங்க நீங்க தலா வருமானம் கணக்கிடுவதிலேயே உங்களுடைய பார்வை மத்திய அரசுடைய போக்கு என்பது தவறு அப்படின்னு அவர் சொல்றாரு. ஐயே, கட்சிகள் சொன்னா அது வந்து லாபம் பார்ப்பாங்க, அது ஒண்ணு. இன்னொரு விஷயம், மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதி நீங்க மத்தியிலிருந்து எப்படி மாண்டேக் சிங் அலுவாலியா என்ற ஒரு குழு இருந்ததோ அது போல இன்னைக்கு இருக்கிறதா? இல்லையே. அதே மாதிரி இது ஏன்னா மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதி குறையுது, இது ஒண்ணு. அடுத்த விஷயம், நீங்க எல்லா விஷயத்தையுமே பாத்தீங்கன்னா எல்லாவற்றிலும் இன்னைக்கு மதம் சார்ந்து காங்கிரஸ், அவருடைய மல்லிகார்ஜுன கார்கே இந்திய நாட்டினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் சொல்றாரு, நீங்க வந்து அதை புரிஞ்சுக்கிறல, நீங்க வந்து நேரடி விவாதத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இதெல்லாம் பேசு பொருள் ஆயிருக்கணும்னு சொல்ல வர்றீங்களா?
ஆனா அது விவாதத்துக்கு அழைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா நீங்க எந்த இடத்துல நீங்க தேர்தல் அறிக்கையை சொன்ன உடனேயே முதல்ல மூணு கட்டம் நடந்தல, ஒரு கட்டம் ரெண்டு கட்டம் நடந்தல, அப்ப எல்லாம் வந்து பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் அறிக்கையை கொடுக்காமல் இன்னும் நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு முன்னாடி கூட கொஞ்சம் தவிர்த்து தான் கொடுத்தாங்க. காரணம், இவைகள் எல்லாமே முதல்ல இந்திய நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி என்ன சொன்னாங்கன்னா, ஏப்பா, இதுவும் காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையும் நீங்க முஸ்லீம் லீக்கினுடைய தேர்தல் அறிக்கையும் ஒண்ணுன்னாரு. அங்கதான் காங்கிரஸ் கட்சியும் பாரதிய ஜனதாவும் இந்திய நாட்டினுடைய பொருளாதார பார்வை வளர்ச்சி திட்டங்களில் இந்த இரண்டு கட்சிகளுமே பார்க்க தவறிருச்சு என்பதுதான் என்னுடைய பார்வை. இவைகள் எல்லாமே இப்ப இது ஒண்ணு. சரி, தேர்தலுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு? ஒட்டுமொத்த மிக்ஸாம் புயல் வரலையே, யார் எல்லாரும் எதிர்பார்த்தாங்களே, வந்திருக்கணும்ல. சரி, பேரிடராகவே அறிவிக்க மாட்டோம், இது வரைக்கும் பணமே தரல. அப்ப இவைகள் எல்லாமே அந்த மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதி முப்பத்தி ஏழு விழுக்காடாக குறைத்தது மத்திய அரசாங்கம். இது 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 வந்து உண்மையிலே சொல்றேன், நம்முடைய திருப்பதி நாராயண் சார் நியாயத்தை பேசக்கூடியவர். ஆனால் இந்த நிதி வந்து பங்கீட்டுல இது சரின்னு நினைக்கிறாரா? இவர் தமிழ்நாட்டு பக்கம் நிக்க வேணாமா?
சரிதான் சரிதான்.
இதுதான் என்னுடைய பார்வையை நான் பார்க்கிறேன். இன்னொன்னு, நம்முடைய கோபண்ணா சார் சொன்னாங்க, நீ வந்து ஆந்திர பிரதேசல ராஜசேகர் ரெட்டி இந்த மாதிரி வந்து முஸ்லீம்களுக்கு இது கொடுத்தாரு, அது மதத்திற்காக கொடுக்கப்பட்டது அல்ல அப்படின்னு சொன்னார் இல்லையா? நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் கூட பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இரண்டு அதிமுகவும் திமுகவும் நீங்க ஏ கே குலசேகரன் கமிட்டி ஒன்று போட்டு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து பத்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தாங்களே, பத்து புள்ளி அஞ்சு. அந்த பத்து புள்ளி அஞ்சு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போகுது, ஆட்சி மாற்றம் வந்துருச்சு.
பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இல்ல சார், அது வன்னியர் இடஒதுக்கீடு சார்,
அம்பாசங்கர் கமிஷன் மூலம் தான் இது கொடுக்கப்பட்டது, எண்பத்தஞ்சுல போய் எடுத்த அறிக்கை.
வன்னியர் இடஒதுக்கீடு சார் அது.
அப்ப தமிழ்நாட்டில் இங்கேயும் அதுதானே நடக்கிறது. அப்போ எல்லா இடத்துலையுமே நீங்க எல்லாரும் சொல்றாங்க, பண்டிதர் ஜவஹர்லால் நேரு, நம்மளுடைய கோபண்ணா சார் சொல்றாரு, பண்டிதர் ஜவஹர்லால் நேரு தான் வந்து இடஒதுக்கீட்டுக்கு காரணமா இருந்தார், மாநிலங்களுக்கெல்லாம் அதை கொடுத்தாரு.
சார், நாராயணன் சொன்ன கேட்டகரியே வேற, நீங்க வந்து இங்க பேசுறது வேற, அவர் பேசுறதே வேற. நீங்க வந்து அதுக்கு சற்றிலும் வந்து முரணா ஒன்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க.
இல்லை இல்லை, இந்திய நாட்டுல நீங்க ஜஸ்டிஸ் பார்ட்டி சமூக நீதி கொண்டு வந்ததே அவங்க தான்.
நாம தொடர்ந்து பேசுவோம், அத
அதுக்கு பிறகு தந்தை பெரியாருடைய வலியுறுத்தின் காரணமாக முதல் அரசியல் சட்ட திருத்தம் ஐம்பத்தி ரெண்டுல இடஒதுக்கீட்டுக்காக கொண்டு வந்து தமிழ்நாடு காட்டிய.
பேசுவோம்.